Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம்.
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, honeymoon எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய Bihar மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒரு சில நாட்கள்ல நடக்க இருக்கு. என்னப்பா ஒட்டுமொத்த இந்தியாவுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா, அந்த அளவுக்கு முக்கியமான தேர்தலா அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கலாம். ஏன் Bihar மாநிலத்துல நடக்கக்கூடிய தேர்தல் முக்கியமானது அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு பீகாரி, அதாவது Bihar ஐ சேர்ந்தவங்க அப்படிங்கிற உடனே ஞாபகத்துக்கு வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த பானிபூரி விற்கிறதும் அதே மாதிரி நம்ம கட்டட வேலைகளுக்கு குறைந்த சம்பளத்துல வேலைக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியும் தான் ஒரு பார்வை இருக்கு. ஆனா அப்படி கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுல எப்படி அரசியலை உற்று கவனிக்கிறோமோ அதே மாதிரி Bihar ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே அரசியலை உற்று கவனிக்கக்கூடியவங்க. நம்ம டீ கடைகள்ல எப்படி சூடான அரசியல் விவாதங்கள் நடக்குதோ அதே போல Bihar லயும் சின்ன சின்ன கடைகள்ல கூட இந்த அரசியல் விவாதிக்கப்படும். அந்த அளவுக்கு Bihar ல இருக்கக்கூடிய எல்லாருமே வறுமையில இருந்தாலும் அரசியலை உற்று கவனிக்கக்கூடியவங்க தான். பொருளாதாரத்துல அவங்க பின்தங்கி தான் இருக்காங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வந்துகிட்டு இருக்காங்க. இது எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். ஆனா அரசியலை பொறுத்த மட்டும் Bihar ஐ சேர்ந்தவர்கள் நீண்ட காலமாகவே ஒரு தெளிவோடு இருந்திருக்காங்க அப்படிங்கிறதா நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. அந்த அளவுக்கு அரசியலை உற்று நோக்கி பார்க்கக்கூடியவர்கள் தான் Bihar மக்கள். இந்த தேர்தல் பர்டிகுலரா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சட்டமன்ற தேர்தல் Bihar ல இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் வாழ்வா சாவா அப்படிங்கிறதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல். ஏன் அப்படின்னா இப்ப Bihar ல முதலமைச்சரா இருக்கிறது யாரு? Nithish kumar. அவருடைய கட்சி ஜேடியு. அவங்க போன தேர்தல்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று தொகுதிகள்ல தான் ஜெயிச்சாங்க. அதாவது இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல வெறும் நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் ஜெயிச்ச ஒரு கட்சியை சேர்ந்த ஒருத்தர் முதல்வரா இருக்கிறாரு அப்படிங்கிறதே பெரிய விஷயம். அந்த அளவுக்கு Nithish kumar அவர்களுக்கு தொடர்ந்து ஒரு அதிர்ஷ்டம் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அவர் வந்து முதல்வராகவே இருந்துகிட்டு இருக்காரு. பல நேரங்கள்ல பாஜக கூட்டணியில இருந்திருக்காரு. சில நேரம் பாஜகவுக்கு எதிரான கூட்டணியிலையும் போய் அவர் வந்து முதலமைச்சராக இருந்திருக்காரு. எப்படி இருந்தாலும் அந்த பதவியை வந்து அவர் தொடர்ந்து பிடிச்சு வச்சுக்கிட்டே இருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த தேர்தல்ல நூற்று ஒரு தொகுதிகள்ல ஜேடியு போட்டியிடுது. போன தடவை விட இந்த தடவை வந்து கம்மியான தொகுதிகள் தான் போட்டியிடுறாங்க. இதற்கு ஈக்குவலா பாஜகவும் நூற்று ஒரு தொகுதிகள்ல போட்டியிடுறாங்க. கண்டிப்பா பெரும்பான்மையை பிடிக்கணும் அப்படின்னா நூற்று இருபத்தி ரெண்டு தொகுதிகள்ல ஜெயிக்கணும். ஆனா இந்த ரெண்டு கட்சிகளுமே நூற்று ஒரு தொகுதிகள் நூற்று ஒரு தொகுதிகள்ல போட்டியிடும் பொழுதே தெரியுது, கண்டிப்பா Bihar ல என்டிஏ ஆட்சி அமைந்தது அப்படின்னா அது கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது இதன் மூலமாகவே நமக்கு தெரிய வருது. சோ ஜேடியூக்கு இந்த தடவை போன தடவை ஜெயிச்ச நாற்பத்தி மூன்று தொகுதிகளை விட அதிகமாக ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருந்துகிட்டே இருக்கு. இதற்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா பாஜக. பாஜகவை பொறுத்த மட்டும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கருத்து என்னன்னா, இந்தி பேசும் மக்கள் அனைவருமே பாஜகவுக்கு ஓட்டு போடுறாங்க.
ஹிந்தி பேசும் மாநிலங்கள் ஆதரவு கொடுக்கறதுனாலதான் தொடர்ந்து பாஜகவும் பிரதமர் modi அவர்களும் ஆட்சியில இருந்துகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. ஹிந்தி பேசும் மாநிலங்கள்லாம் என்னென்ன? உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, Bihar. இந்த ஐந்து மாநிலங்கள் தான் பெரும்பான்மையா ஹிந்தி பேசும் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதுல இந்த நான்கு மாநிலங்கள் இருக்குல்ல, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, இந்த நான்கு மாநிலங்கள்லையும் பாஜக பல முறை தனித்து ஆட்சி பண்ணியிருக்கு. ஆனா பாஜக தனிப்பெரும்பான்மையோடு ஜெயிக்காத ஒரே மாநிலம் Bihar தான். சோ Bihar ல நம்முடைய கட்சியை எப்படியாவது வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய குறிக்கோளா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா Bihar ல பாஜக வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதுல நடந்த Bihar சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், இரண்டாவது இடத்தை பாஜக தான் பிடிச்சிருந்தது. அந்த அளவுக்கு தொடர்ந்து வளர்ச்சி பாதையை நோக்கி தான் இருக்கு. அதே வளர்ச்சியை இந்த தேர்தலையும் நம்ம கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் பாஜகவும் கிட்டத்தட்ட நூற்று ஒரு தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. சோ என்டிஏ கூட்டணியை பொறுத்த மட்டும் இந்த இரண்டு கட்சிகள் தான் பெரும்பான்மையான தொகுதிகளில் இருநூற்றி இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. இந்த என்டிஏ கூட்டணிக்கு எதிராக இருக்கக்கூடிய பிரதான கட்சி ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதாதள். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், லாலு பிரசாத் யாதவோட கட்சி. அவருடைய மகனான tejasvi yadav தான் இப்ப அந்த கட்சியினுடைய முகமா அறியப்படுறாரு. அந்த கட்சி கிட்டத்தட்ட நூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. ஒரு காலத்துல Bihar ஐ தொடர்ந்து ஆட்சி செய்து வந்துகிட்டு இருந்த ஆர்ஜேடி கிட்டத்தட்ட இருபது வருடங்களா ஆட்சியில இல்லாம இருக்காங்க. எப்படியாவது இந்த முறை ஆட்சியை பிடித்து Bihar மாநிலத்தினுடைய முதல்வராக உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு தேஜஸ்வி யாதவும் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து எப்படியாவது முதல்வர் ஆயிரணும் அப்படிங்கிற பிடிவாதமா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கடந்த தேர்தலையுமே Bihar ல அதிகமான இடங்கள்ல ஜெயிச்ச கட்சி ஆர்ஜேடி தான். கிட்டத்தட்ட எழுபத்தைந்து தொகுதிகள் அவங்க தான் ஜெயிச்சிருந்தாங்க. அப்பவுமே congress அவங்க கூட கூட்டணியில இருந்துச்சு. Congress க்கு அதிக தொகுதிகள் கொடுத்து அவங்க குறைவான இடங்கள்ல ஜெயிச்சதுனாலதான் அந்த வெற்றி வாய்ப்பு, அந்த காம்பினேஷன் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டது. ஸோ இந்த முறையாவது கண்டிப்பா ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் நூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் அவங்களே தனித்து களமிறங்குறாங்க. இதற்கு அடுத்தபடியா ஆர்ஜேடி கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரதான கட்சி congress. Congress வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து தொகுதிகளை போட்டியிடுவாங்க அப்படின்னு தான் ஆர்ஜேடி சார்பில் அறிவிக்கப்பட்டது. தேஜஸ்வி யாதவும் அதைத்தான் சொல்லியிருந்தாரு. ஆனா congress என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறுபத்தோரு தொகுதிகள் நாங்க போட்டியிடுவோம் அப்படின்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட பத்து தொகுதிகளில் ஆர்ஜேடியும் Congress உம் நேருக்கு நேர் மோதுறாங்க. அதுதான் அந்த கூட்டணியுடைய லட்சணமா இருக்கு. Congress ஐ பொறுத்த மட்டும் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சி இழந்ததோ அதே போலதான் Bihar லயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சி இழந்தது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் Bihar ல Congress ஆல மீண்டும் வரவே முடியல. அதற்கு காரணம் அவங்க பண்ணக்கூடிய இந்த வேண்டாத அரசியல் தான். ஏன் அப்படின்னா நீங்க வந்து ஆர்ஜேடி கூட்டணியில இருக்கீங்க, அவங்க தான் கூட்டணியில மிகப்பெரிய கட்சி, அவங்க எத்தனை சீட்டு கொடுக்குறாங்களோ அத்தனை சீட்ல நிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க எங்களுக்கு சீட்டே கொடுக்க வேண்டாங்க, எங்களுக்கு நல்ல பலம் இருக்கு, நாங்க வந்து தனியாவே நின்னுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தனியா நிக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு கூட்டணியிலும் இருப்போம், ஆனா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சியவே நாங்க எதிர்த்து நிற்போம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல.
ஆர்ஜேடியும் வேறு வழி இல்லாமல் இவங்களெல்லாம் கூட்டணியில வச்சுக்கிட்டு இருக்காங்க. Congress தான் இப்படி பண்றாங்கன்னு பார்த்தா விஐபின்னு ஒரு கட்சி இருக்கு. அவங்க இதுக்கும் மேல, அதாவது இந்த விஐபி கட்சி என்னன்னா விகாஷீல் இன்சான் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு பார்ட்டி. அவங்களுமே பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினைந்து தொகுதிகள் வர போட்டியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்ஜேடியால ஒதுக்கப்பட்டது. ஆனாலுமே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நாங்க வந்து பதினைந்து தொகுதிகள்லாம் நிக்க மாட்டோம், அதிக தொகுதிகள் நிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் தேர்தலுக்கு இருக்கும் பொழுது இப்படி இந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற பஞ்சாயத்தை தீர்க்கிறவே தேஜஸ்வி யாதவுக்கு நேரம் சரியா போயிருச்சு. இதனால தேர்தல் வேலைகளை அவரை சரியா பார்க்க விடல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. இதையும் தவிர்த்து இடதுசாரி கட்சிகளும் இந்த கூட்டணியில இருக்காங்க. அவங்களுமே கேரளா, தமிழ்நாடு தவிர்த்து மற்ற மாநிலங்கள்லையும் நமக்கு ஒரு சில எம்எல்ஏக்கள் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தேர்தலை அணுகிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஒரு சில எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. குறிப்பா Bihar ஐ பொறுத்த மட்டும் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் தான் சக்தி வாய்ந்த கட்சி. அவங்க வந்து கிட்டத்தட்ட இருபது தொகுதிகளை போட்டிடுறாங்க. நம்ம சிபிஎம்மோ சிபிஐயோ அங்க வந்து அந்த அளவுக்கு பெரிய கட்சி இல்லை. ஆனாலுமே அவங்களுக்கு ரீசனபிளான தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான பிரச்சனை இந்தி கூட்டணியில பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா, தேஜஸ்வி யாதவை முதல்வர் வேட்பாளராக அறிவித்தாலும் அதை rahul gandhi அங்கீகரிக்கல, தேஜஸ்வி யாதவை rahul gandhi க்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியான கருத்து இருக்கு. ஏன் அப்படின்னா முன்னாள் ராஜஸ்தான் முதல்வரான அசோக் கெலாட் தான் தேஜஸ்வி யாதவை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கிறார். இதை rahul gandhi யே செய்திருந்தாரு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய Congress தொண்டர்கள் இந்த கூட்டணிக்கு இன்னும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கூறப்படுது. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நல்ல வேளைங்க rahul gandhi இந்த மாதிரி எதுவும் பண்ணல, அவர் முதல்வர் வேட்பாளராக அறிவிச்சிருந்தாதான் இங்க நெகட்டிவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி rahul gandhi யை கிண்டல் பண்ணியுமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ இந்தி கூட்டணியில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனாலுமே கடந்த இருபது வருடங்கள்ல கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளுக்கு மேலாக என்டிஏ கூட்டணி தான் Bihar ஐ ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த ஆன்டி இன்கம்பன்சி இந்த எதிர்கட்சிகளுக்கு மிகப்பெரிய அளவுல உதவி பண்ணலாம். அதனால நெக் டு நெக் ஃபைட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. என்டிஏ கூட்டணியை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நெகட்டிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, இந்த ஆன்டி இன்கம்பன்சி அதுதான். ஏன்னா போன தேர்தலில் வெறும் நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் தான் ஜேடியு ஜெயிக்குது. அந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா நடுவுல இவர் வந்து எதிர்கட்சி கூட்டணிக்கு வர போயிட்டு வந்துட்டாரு. ஆர்ஜேடி கூடவும் Congress கட்சி கூடவும் சேர்ந்து ஒரு சில மாதங்கள் வந்து அவர் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. சோ Nithish kumar ஒரு நிலையற்ற மனிதர். அவர் வந்து தன்னுடைய ஆட்சியை பாதுகாப்பதற்காகவும் தான் முதல்வராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் என்ன வேணாலும் செய்வாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் அவர் மேல இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நிதிஷ்குமாரனுடைய வயது மூப்பு, அவருக்கு வந்து ரொம்ப வயசாயிருச்சுங்க. அவர் எப்படி திரும்ப இந்த ஐந்து வருடங்கள் முதல்வராக இருப்பாரு, அவரை போய் வந்து முதல்வர் வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரியான கேள்வி இருக்கு. ஆனா அவருக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த உடல்நல குறைவு இருந்தது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா இந்த தேர்தல் பிரச்சாரத்துல அவர் வந்து ரொம்ப தீவிரமா இருக்காரு, இப்ப வந்து ரெக்கவர் ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இதற்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா எல்ஜேபி, அதாவது சிராக் பஸ்வான் இருக்காரு இல்லையா, அவருடைய கட்சிக்கும் ஜேடியூக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. போன தேர்தல்லயே பாத்தீங்க அப்படின்னா ஜேடியூ நின்ன எல்லா தொகுதிகளையும் எதிர்த்து இவர் வந்து வேட்பாளர்களை போட்டாரு. அதனாலதான் நாற்பத்தி மூன்று தொகுதிகள் வரைக்கும் சுருங்கி போயிருச்சு ஜேடியூ அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. சோ அவங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில இருக்காங்களே, இது வந்து எப்படி ஜெல் ஆகும்? எல்ஜேபி தொண்டர்கள் ஜேடியூக்கு ஓட்டு போடுவாங்களா? சிராக் பஸ்வான் ஆதரவாளர்கள் நிதிஷ்குமாருக்கு ஓட்டு போடுவாங்களா? நிதிஷ்குமாரை முதல்வராக வேண்டும் அப்படின்னு சிராக் பஸ்வான் ஆதரவாளர்கள் உழைப்பார்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இருந்தது.
ஆனா இதற்கெல்லாம் தீர்வை வந்து சிராக் பஸ்வான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு. modi யாரை சொல்றாரோ, பாஜக தலைமை யாரை சொல்லுதோ அவர்களை முதல்வராக்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்ப அவங்க Nithish kumar ஐ சொல்லியிருக்காங்க, Nithish kumar ஐ முதல்வராக்குவதற்கு நம்முடைய கட்சியை சேர்ந்தவர்கள் போராட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் ஜேடியூக்கு எதிராக இருக்கக்கூடிய இன்னொரு கட்சி என்னன்னா மாஞ்சி அவர்களுடைய கட்சி. Nithish kumar அவர்கள் கொஞ்ச நாள் வந்து நான் முதல்வராக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியிலிருந்து இறக்கிட்டு மாஞ்சியை தான் முதல்வராக்கி இருந்தாரு. மாஞ்சி வந்து முதல்வர் பதவியை Nithish kumar உக்கு தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதன் பிறகு மாஞ்சிக்கும் Nithish kumar உக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்துச்சு. அவங்க எதிரிகளா மாறினாங்க. இப்போ மாஞ்சியுமே இந்த என்டிஏ கூட்டணியில தான் இருக்காரு. அவருமே Nithish kumar ஐ முதல்வராக்குவதற்கு வேலை பார்ப்பாரா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. எப்படி நம்ம இண்டி கூட்டணியை பார்த்தோமோ அதே மாதிரி என்டிஏவிலுமே நிறைய மைனஸ்கள் இருக்கு. இந்த மைனஸ் எல்லாம் எப்படியாவது சரி பண்ணணும். அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள், எல்லா கட்சிக்கும் தொண்டர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குள்ள ஒரு ஒருங்கிணைவை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் ஆர் எஸ் எஸ் களமிறங்கி இருக்கு. எப்படி மகாராஷ்டிராவில திண்ணை பிரச்சாரங்கள் செய்து மக்களவை தேர்தலில் அதிக தொகுதிகள் ஜெயிச்ச இண்டி கூட்டணியை சட்டமன்ற தொகுதிகளில் குறைந்த இடங்களுக்கு தள்ள ஆர் எஸ் எஸ் களப்பணி முக்கியமானது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதே மாதிரிதான் ஹரியானாலையும் மக்களவை தொகுதிகளில் பாருங்க, பத்து தொகுதிகளில் congress, பத்து தொகுதிகளில் பாஜக ஜெயிச்சிருக்கு. சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா congress தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வந்துச்சு. Congress உமே அப்படித்தான் நம்பிக்கிட்டு இருந்துச்சு. நம்ம வந்து யாரை முதல்வராக தேர்வு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான அடுத்த கட்டத்துக்கு அவங்க போயிட்டாங்க. அங்கேயுமே ஆர் எஸ் எஸ் செய்த களப்பணியினாலதான் மீண்டுமே பாஜக ஆட்சிக்கு வந்தது. அந்த மாதிரி Bihar இலுமே ஆர் எஸ் எஸ் களப்பணி செய்ய இறங்கி இருக்காங்க. தொடர்ந்து திண்ணை பிரச்சாரங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாஜகவினுடைய கூட்டணி ஆட்சி ஏன் அமைய வேண்டும் அப்படிங்கிற காரணத்தை அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் பாஜகவும் ஆர் எஸ் எஸ் ஜேடியும் தீவிரமாக வேலை பார்த்தாலும் இந்த இருபது வருட ஆன்டி இன்கமன்சி அப்படிங்கிறது ஜேடியு கட்சிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் மிகப்பெரிய பின்னடைவா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இதனால Bihar மாநிலத்தில் நடக்கக்கூடிய தேர்தல் நெக் டு நெக் இருக்கும், கடைசி வரை யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி த்ரில்லிங்கா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. மீண்டும் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்குமா, அப்படி இல்லைன்னா ஆர்ஜேடி இருபது வருடங்களுக்கு பிறகு Bihar இன் ஆட்சியை கைப்பற்றுமா அப்படிங்கிறத இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த விவகாரம் பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. யார் ஆட்சிக்கு வந்தால் Bihar வளர்ச்சியை நோக்கி செல்லும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தொடர்ந்து கொடுங்க. நன்றி.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.